இஸ்ரேலில் மீண்டும் வெடிக்கும் போர், அடுத்தடுத்து குண்டு வெடிப்பு, சிதறி ஓடும் மக்கள், என்ன நடக்கிறது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். israel hamas இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள நிலையில் இப்போதுதான் அங்கு மெல்ல அமைதி திரும்ப வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேலின் முக்கிய நகரங்களில் ஒன்றான பேட்யாம் நகரில் அடுத்தடுத்து குண்டு வெடிப்பு தாக்குதல் நடந்துள்ளன. சில நிமிட இடைவெளியில் மூன்று பேருந்துகளில் குண்டுகள் வெடித்த நிலையில் அது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலில் கடந்த ஓராண்டிற்கு மேலாகவே போர் தொடர்ந்து வந்தது அனைவருக்கும் தெரியும். israel hamas இடையேயான இந்த போர் கசா மக்களை தான் அதிகம் பாதிக்கப்பட்டனர். மிக நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. கடந்த மாதம்தான் இரு தரப்பிற்கும் இடையே போர் நிறுத்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து மெல்ல அமைதியான இயல்பு நிலையும் திரும்ப வந்தது. இதற்கிடையே யாரும் எதிர்பார்க்காத வகையில் israel நாட்டில் வெடிகுண்டு தாக்குதல் நடந்துள்ளது. இது பெரும் பரபரப்பை கிளப்புவதாகவும் இருக்கிறது. உள்ளூர் நேரப்படி வியாழக்கிழமை மாலை இஸ்ரேலின் மத்திய நகரமான பெட்யாம் அடுத்தடுத்து மூன்று பேருந்துகளில் வெடிகுண்டு வெடித்துள்ளன. முதலில் ஒரு பேருந்தில் வெடிகுண்டு வெடித்த நிலையில் அந்த அதிர்ச்சியில் இருந்த மக்கள் மீள்வதற்குள் அடுத்தடுத்து இரண்டு பேருந்துகளில் வெடிகுண்டு வெடித்துள்ளன. இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று israel அதிகாரிகள் சந்தேகமும் தெரிவித்துள்ளனர். தாக்குதலை தொடர்ந்து israel பிரதமர் பெஞ்சமின் nethanyahu உடனடியாக பாதுகாப்பு கூட்டத்தை நடத்தினார். அதே நேரம் இந்த குண்டு வெடிப்பிற்கு பின்னணியில் palastine பயங்கரவாத அமைப்புகள் இருக்கலாம் என்றும் israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் israel காட்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக உள்ளூர் போலீசார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதற்கட்ட விசாரணையில் இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கிறோம். பேட்னியாமில் குறைந்தது 3 இடங்களில் குண்டுகள் வெடித்துள்ளன. மேலும் 2 இடங்களில் குண்டுகள் வெடிக்கும் முன்பு அகற்றியுள்ளோம். எங்கள் வெடிகுண்டு பிரிவுகளை சம்பவ இடங்களுக்கு அனுப்பியுள்ளோம். அவர்கள் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை ஸ்கேன் செய்து வருகின்றனர். எனவே பொதுமக்கள் மர்ம பொருட்களை பார்த்தால் எச்சரிக்கையாக இருக்கவும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எவ்வளவு வெடிகுண்டுகள் என்று கேட்கும் பொழுது இஸ்ரேலில் பேருந்துகள் முழுமையான எரிந்த நிலையில் உள்ள காட்சிகள் இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. 3 வெடிகுண்டுகள் வெடித்த நிலையில் 2 குண்டுகள் அகற்றப்பட்டுள்ளனர். இதனால் வேறு பேருந்துகளில் குண்டுகள் உள்ளதா என்பதை கண்டறிய நாடு முழுவதும் உள்ள பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் தங்கள் வாகனங்களை சோதனைக்கு உட்படுத்திக் கொள்ளுமாறு israel பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. israel பாதுகாப்புத்துறை இதன் பின்னணியில் palastine பயங்கரவாத அமைப்பு இருக்கும் என்றும் கூறினாலும் இதுவரை உறுதியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. palastine அமைப்புகளும் இதுவரை இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்வாய்ப்பாக இந்த குண்டுவெடிப்பில் உயிரிழப்புகள் அல்லது யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. அதே நேரம் இந்த தாக்குதலுக்கு அங்கு ஒரு செயின் ரியாக்ஷனை உருவாக்கி மீண்டும் இஸ்ரேலில் தாக்குதலை ஏற்படுத்துமோ என்று அஞ்சப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.